பாட்டி பாருங்கள், நம்ம வீட்டுக்கிட்டேயே மீன் வந்திருக்குது. ஒரு அம்மா மீன் கொண்டு வந்திருக்குறாங்க பாருங்கள். நல்லா நம்மளுக்கு போதுமான அளவு கொடுப்பாங்க. அவங்கக்கிட்ட தான் எப்போவும் வாங்கிக்கிறது நாங்கள். பாருங்கள், இப்போ காணாங்கழுத்தி வாங்குறேன். காணாங்கழுத்தி போடுங்கம்மா. 200 ரூவாய்க்கு கொடுங்க. நல்ல மீனாக கொடுங்க. 8 மீன் கொடுத்துருக்காங்க. எத்தாம்மா?
ஆமாம், 8 மீன்.
ஒரு மீன் போடுங்க.
ஆ, போதும்.
பாருங்க, அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. பாருங்க பாட்டி, கெளுத்தி மீனும், கெளுத்தி மீன் இல்லை அது, ஏன்னா நெத்திலி மீன், காணாங்கழுத்தி எல்லாம் ஒரு 600 ரூவா ஆயிடுச்சு. இது வந்து 4 மீன் வந்து 50 ரூபா. 12 மீன் வந்து 4 மீன் 50 ரூபா இல்லை, 4 மீன் 100 ரூவா, 8 மீன் 200 ரூவா, 12 மீன் 300 ரூவா. கெளுத்தி வந்து 100 ரூவாய்க்கு போட்டாங்க. 100 ரூவாய்க்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீனெல்லாம், நல்லா ஃப்ரெஷ் மீன். அவங்க வழுக்குது, எடுக்க முடியல. அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. எறா 200 ரூவா அந்த எறா. இங்கே வர்றவங்க அப்படி தான் கொடுப்பாங்க. ஓகேவா? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.